பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர் நலச்சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நலச்சங்கம் பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தீபாவளிக்கு இன்னும் பதிமூன்று நாட்களே உள்ள நிலையில் தொழிலாளர்களுக்கு பண்டிகை முன்பணம் வழங்காமல் பல்கலைக்கழக நிர்வாகம் வஞ்சித்து வருகின்றது. அதை கொடுக்க விடாமல் நிதி அலுவலக ஊழியர்களான டெலிபோன் ஆபரேட்டர் மோகன்ராஜ், சதாசிவம், கனகராஜ் ஆகியோர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். தற்காலிக தொழிலாளர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு மிகை ஊதியம் ரூபாய் ஆயிரத்தை நிதி ஆட்சி குழு ஒப்புதல் கொடுத்தும் கடந்த பத்து மாத காலமாக வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதற்கு இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் துணை போய்க் கொண்டிருப்பதாகவும், இதேபோன்று தற்காலிக தொழிலாளர்களின் ஏழு மாத ஊதிய நிலுவைத் தொகையையும் கணக்கு போட தெரியவில்லை என்று சொல்லி வைத்துள்ளார்கள். இப்படி கணக்கு வழக்கு தெரியாதவர்கள் எல்லாம் நிதி அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு பாரதியார் பல்கலைக்கழகம் நிர்வாக சீர்கேட்டில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு பதிவாளரிடம் பேசும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சட்டப்படியான அனைத்தும் கிடைப்பதற்கு நான் வழிவகை செய்து விடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இன்று நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் தீபாவளி முன்பு பணம் வழங்கப்படும் என்று கூறுகிறார்கள். இதனை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சேர்க்குமாறு ஊடக தோழர்களை தோழமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார்.